அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா, பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடியும் மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ராக்கம்மா,
வையா ஆறுமுகம், ஏன் லாட்டரி சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி காசு கொடுத்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, எப்பதான் வாங்கிட்டு வர போற?
நேத்து தான் டவுனுக்கு போய் கீழே நின்னு வரிசையில் நின்னு
என்னது? ஐயோ, அது கீ இல்லையா, பூ.
பூவா அதுல நின்று நான் 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
வேண்டாம், உனக்கு வா.
எனக்கான்னு உனக்கான்னு. தீபாவளி பரிசு 10 லட்சம் இல்ல,
இங்க கட கட. ஏயா, இப்ப இதுல நான் எதையா எடுத்துக்கிறது?
எதையாவது ஒண்ணு எடுத்துட்டு ஒண்ணு கொடுத்துரு.
இது வேண்டாப்பா.
ஏதாவது கொடு. அதானே. ஐயோ நாட்டு இல்ல.
அந்த டிக்கெட்டை கொடுத்துரு. ஆறுமுகம், உன் நம்பர் சொல்லு.
J K 3 1 4 2 4.
J K ம் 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 ஆ ஆ
உங்க அப்பா தலை சைபர். ராக்கம்மா, உன் பேச்ச கேட்டு நானும் டிக்கெட் வாங்கியிருக்கிறேன்.
ஓ, ஆ,
நீயும் தான் மாசம் மாசம் டிக்கெட் வாங்கி நம்பர் எழுதுற. ஒரு ஆறுதல் பரிசு கூட விழுகல.
இந்த தடவை உழுகும் பாரு.
ராக்கம்மா விழுந்துருச்சு.
என்னையா
சோறு சாப்பிட்ற தட்டு.
இங்க கொடுத்துட்டு போய் சார். போயா
காலங்காத்தால ஒரு கனவு கண்டேன்.
கனவா?
ஆமா, அத உன்கிட்ட சொன்னாதான் எனக்கு தூக்கம் வரும்.
சரி, சொல்லிட்டு போய் படுத்து தூங்கு.
நடு ராத்திரி குளத்துல நீ குளிச்சுட்டு ஓடியார.
ஏய்யா, நடுராத்திரி குளத்துல குளிச்சுட்டு வந்தேன், குளிராது?
கனவு தானே.
ஓஹோ,
நீ ஈர துணியோட ஓடியாந்து என்ன கட்டி புடிச்சுக்கிட்டு ஆறுமுகம் என்ன காப்பாத்து என்ன காப்பாத்துன்னு கத்துன.
ஏன்?
உன்ன ஒரு புலி துரத்திட்டு வந்தது. கனவுல தானே. உடனே நான் விடுவனா? அலாக்கா தூக்கிக்கிட்டு அம்மன் கோயிலுக்குள்ள போயிட்டேன்.
புளியவா?
இல்ல ஒன்ன நீ மடி மேல இருக்கிற மாரியாத்தா எழுத்தாப்புல வருது.
என்னையா?
வந்து மகனே ஆறுமுகம் ஆறுமுகம் காப்பாத்தின பொண்ண கை விட்டுறாரா, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வசதிய போல 2ஓ 3ஓ பெத்துக்கிறான்னு சொல்லுச்சு. நான் உடனே தாலியை கட்டிட்டேன்.
அந்த இடத்துல ஏது உனக்கு தாலி?
அம்மன் தாலியை இரவல் கொடுத்தது.
ஆறுமுகம் ஆறுமுகம், நான் கூட ஒரு கனவு கண்டுட்டேன்யா.
என்ன கனவு?
நீ மாரியாத்தா கோயிலுக்குள்ள போனியா, என் கழுத்துல தாலிய கட்டுறதுக்காக மாரியாத்தா கழுத்துல இருக்கிற தாலியவே திருடிட்டேன்.
ஐயா, நான் திருடலையா?
கனவுல தானே. உடனே போலீஸ்காரவங்க அங்கேருந்து வந்து கபால்னு உன்னை புடிச்சு கொண்டு போய் போதேன்னு ஜெயில தள்ளிட்டாங்க.
போலீஸா? ராக்கம்மா, அவங்க என்ன அடிச்சாங்களா?
அடிச்சாங்களா? முட்டிக்கு முட்டி கழட்டி எடுத்துட்டாங்க.
அதான் ராக்கம்மா இங்க வலிக்குது.
மருந்து போட்டுக்க சரியா போகும்.
சரி, நான் போனதுக்கு பிறகு நீ என்ன?
நான் என்ன ஆனேன் தெரியுமா? என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா, பெரிய சினிமாக்கார மாப்பிள்ளையா பார்த்து, ஆமா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஜிம்மாக்காரனா?
அப்புறம் அப்படியே கார்ல ஏறி ஜாம் ஜாம்னு ஜாலியா ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கோம்.
அப்ப நான் எங்க இருக்கிறேன்?
நீ கம்பி எண்ணிக்கிட்ட என்னை பார்த்து அழுவோ அழுவுன்னு அழுவுற. நான் உன்னை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிக்கிறேன். அப்புறம் எங்க அத்தான் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு நான் என்ன பாட்டு பாடினேன் தெரியுமா?
அதையும் சொல்லிடுறேன்.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என்மே நீ என்னாகுமோ. 1 10 100 100 200 200.
ஓம் விக்னேஸ்வராய நம. அதெல்லாம் பலமா கணக்கு எழுதுவானே. மஞ்சள் 10 ரூபா, குங்குமம் 2 ரூபா, நவதானியம் புறாவுக்கு போட வாங்கியது 22 ரூபா 10 காசு.
என்ன கணக்கு எழுதிருக்கான்? கணக்கு கணக்கு பிள்ளை.
என்னங்க ஏன் இப்படி பதறீங்க?
என்ன பாப்பா என்னத்தன்னு சொல்றது? எனக்கு நேரா இந்த வீட்டுல எல்லாருமே சிரிச்சு பேசுறாங்க, பின்னால குழி வெட்டுறாங்க. இந்த வீட்டுல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியல. கூப்பிட அந்த கணக்கனே.
என்னங்க, என்ன விஷயம்?
இப்பவே உன் கணக்கை தீர்த்துக்கா, இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
நான் ஒரு தப்பும் பண்ணலையே.
ஒரு தப்பும் பண்ணலையா? துரோகி, நன்றி கெட்டவனே, என் பரம்பரையே பூண்டத்து போனன்றதுக்காக பாம்பை வாங்கி விட்ட பாரகா.
பாம்பு வாங்கி விட்டேனா? யாரோ பொய்யா தகவல் கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் நம்பாதீங்க.
உன் கைப்படவே கணக்கு எழுதிருக்கிறியா?
எங்க
பாம்பை வாங்கி விட்ட வகையில் செலவு ரூபாய் 20,000. இவ்வளவு பாம்பை வாங்கி விட்டுருக்கானே, இதெல்லாம் நான் யாரை வச்சு பிடிக்கிறது, எப்படி பிடிக்கிறது? என்னையா திருப்பி வேண்டி கிடக்குது இப்போ?
மன்னிச்சுக்கோங்க, நம்ம நிலங்களுக்கு பம்பு வாங்கி போட்டதுக்கு பதிலா பாம்பு வாங்கி போட்டேன்னு எழுதி போட்டாங்க. பானாவுக்கு பக்கத்துல அனாவசியமா ஒரு காலை தூக்கி போட்டேன், அதான் நான் பண்ண தப்புங்க.
நல்லா போட்டீங்க. கண்ட இடத்துல காலு போட்டு அவரை கதி கலங்க வச்சுட்டீங்களே. இந்த ஒரு முறை அவரை மன்னிச்சிடுங்க, இனிமே ஜாகிரதையா எழுதுவார்.
எங்க எழுதுறாரு? எல்லா கணக்கையும் தப்பு தப்பா எழுதி தொலைச்சு என் பிராணனை வாங்குறான். அன்னைக்கு அப்படிதான் அறுவடை செலவு ரூபாய் 1000 எழுதுறதுக்கு 6 வடை செலவு ரூபாய் 1000 எழுதியிருந்த. ஆடிட்டர் பாத்தி என்ன கேட்டார் தெரியுமா? அது என்ன வடை, அப்படிப்பட்ட வடை, 1000 ரூபாய் வடை, தங்க வடையா வைர வடையான்னு கேட்டார். நீயே சொல்லு பாப்பா, எந்த வடைன்னு நான் சொல்லுவேன்?
என்னடி ஒருத்தர் கூட காணோம். வருவாங்கடி, இதோ பரடி ஒருத்தர் வராரு. ராணுவ நிதி சார், ஏதாவது போடுங்க சார். டிசம்பர் 7ஆம் தேதி கொடிநாள் சார். சார் உங்களால கொஞ்சம் உதவி சார். சார் 1 2 5 10 நாட்டுக்கான தொண்டு சார்.
இருங்க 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 இருங்க. என்கிட்ட இருக்கிறதே 1 ரூபாய் தான். இதை யார் உண்டியிலன்னு போடுறது? யார் உண்டியில போட்டாலும் தகராறு வரும். ஒண்ணு செய்யறேன்னு என் ஜேபுலயே போட்டுக்க.
என்னடி இது, ஆளுக்காள் சண்டை போட்டுக்கிட்டு அந்த ஆள் போற வந்ததே போற விடாம பண்ணிட்டு போகடி. இப்படி வசூல் பண்ணா இந்த ஜென்மத்துல 1 ரூபாய் கூட இந்த உண்டியில விழாது. இப்படி ஒரே இடத்துல கும்பலா நின்னு வசூல் பண்ணா நமக்குள்ள சண்டைதான் வரும். ஆகினால நான் இங்க நின்னுக்கிறேன். நான் பாண்டி பஜார் பக்கம் போறேன். நானும் மாலாவும் சைனா பஜார் போறோம். நானும் ராதாவும் மவுண்ட் ரோடு போறோம். புறப்படுங்க, சீக்கிரம் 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 போங்கடி. போடி வரேன்.
அணில், ஆனை, இலை, ஈக்கள்.
செல்வி, என்ன இது? படிக்கிற புஸ்தகம்ல கையில எது கிடைச்சாலும் கிழிச்சு போடாதுன்னு எத்தனை தடவை உனக்கு சொல்றது?
இனிமே சிரிக்க மாட்டேமா.
ஒரு பிறவி குணத்தை ஆண்டவன் இதுக்கு ஏன் தான் கொடுத்திருக்கானோ தெரியலையே.
அம்மா,
அண்ணா, எப்ப வந்த? ஏமா அவ்வளவு லேட்டு?
இது ஒண்ணும் லேட் இல்ல, ரயில்ல வந்திருக்குது. பத்தாதா?
ரயில் ஒண்ணு லேட் இல்ல, இவர் கொண்டு வந்தார மாட்டு வண்டி, அதுலதான் கோளாறு.
எப்ப நல்ல வண்டி கொண்டு போக கூடாதா?
வண்டியில கோளாறு இல்லம்மா, மாட்டுலதான் கோளாறு. அது எந்த மாடு தெரியுமா? நம்ம செக்கலிங்க சொக்கு ஓட்டிச்சு, இந்த சொக்கலிங்க செக்கு ஓட்டிட்டு இருந்தானே அந்த மாடு. அது சுத்தி சுத்தி வர்றதே தவிர நேரா போவனாங்குது.
நாங்களே இப்படி போராடிட்டு வரோம். இந்த சமயத்துல மைனா சுந்தரம் என்னடானா வண்டிக்கு பின்னால காரை கொண்டு வந்து நிறுத்திட்டு வழி விடுறா இல்லையான்னு தகராறுக்கு வந்துட்டாருமா.
ஆமாம்மா. அப்புறம் தங்கச்சி இங்கிலீஷ் பீஸ்ல விளாஸ் விளாஸ் விளாசிச்சு மைனர் சுந்தர அசந்து போய் நின்னுட்டான்.
ஐயோ, அந்த மைனருடைய குணம் தெரிஞ்சிருந்து அவன்கிட்ட வம்பு வளர்த்துட்டு வந்திருக்கீங்களே. அவனை பகைச்சுக்கிட்டவங்க யாரையுமே நிம்மதியா வாழ விட மாட்டானே.
இப்படி பல பேரை வாழ விடாத அவனை இந்த ஊர்ல வாழ விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே நானே அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
நீ சொல்றது உன் வரைக்கும் சரிப்பா. உங்க அப்பா லட்ச லட்சமா சம்பாதிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் அந்த பாதி அபகரிச்சுக்கிட்டு உன்னை அனாதையா விட்டுட்டான். எங்க நிலைமை அப்படி இல்லையே. இந்த வீட்டை அடமான வச்சு அவங்கிட்ட வாங்கின பணத்துல தானே அன்னத்தையே படிக்க வச்சிருக்கேன்.
அதுக்காக அந்த மைனர் எதை சொன்னாலும் பணிஞ்சு போகணுமா?
பணிஞ்சு போக மனசு இல்லைன்னா பேசாம வா, எதிர்த்து பேசணுமா?
உதவியில எத்தனையோ விதமான உதவி இருக்குதும்மா. ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து தான் மைனர் இந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம்மா.
இருக்க கூடாது. என்னை எதிர்த்து பேசுறவன நான் இருக்க விட மாட்டேன்.
யாருங்க எதிர்த்து பேசுனா?
சொல்றேன் கணக்கு.
என்னங்க
இந்த ஊர்ல எனக்கு என்னையா அந்தஸ்து?
லட்சாதிபதிங்க, செல்வாக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவர்.
செல்வாக்கு, என் வயசு
ஊட்டத்துல ஒன்றும் தெரியல, 40 இருக்கும்.
அந்த வாத்தியார் மகன் அண்ணன் இருக்கிறானே, அவனுக்கு என்ன வயசு இருக்கும்?
என்னங்க முன்ன வயசே கவனிக்க மாட்டீங்க, இப்படி திடீர்னு எது குடிசையாக்குன்னு பார்த்தேன்.
எரியுதையா பயிறு? சொல்றத கேளியா. என் பணத்துல படிச்ச விளாட்சேன்னு சொல்லி எப்படிமா சௌக்கியமான்னு கேட்டேன். ஆனா பரீட்செல்லாம் நல்லபடியா எழுதிட்டியான்னு எழுதிட்டேன்னு சொன்னான். சந்தோஷம் தாழ முடியல, உடனே கை கொடுத்தேன். பதிலுக்கு அவன் என்ன செய்யணும்?
கைய கொடுக்கணும். கடவுள் அதுக்கு தானே கையா கொடுத்திருக்காரு.
நன்றி கெட்டவன் கொடுக்கலையே, நீ எல்லாருக்கும் கை கொடுக்குறவேன்னு எனக்கு நல்லா தெரியும்யா, உன் ஜம்பம் என்கிட்ட சாயாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சரமாரியா திட்டாயா.
என் குட்டி பொண்ணு வாங்க.
என்ன கணக்கு பிள்ளை?
அவருக்கு யாராவது ஓசியில பலகாரம் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கிறாரு. அப்படித்தான்
பத்திரத்தை பலகாரம் பண்ணி முடிச்சு இதுக்கு பலகாரம் வேறையா? நீங்க 10,000 ரூபாய்க்கு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்தீங்கல்ல, அந்த செல்வி கிழிச்சிருச்சுங்க.
மாமா,
ஏட்ரா கைய
பத்திர விஷயம் விளையாடாதீங்க.
செல்வி உண்மையாவா கிழிச்ச? பாருடா.
ஆஹா செல்வி, நீ வாழ்க. அந்த வீட்டுல எங்க அப்பா எழுதி கொடுத்த பத்திரம் ஒண்ணு இருக்குது, அதையும் தேடி பார்த்து கிளி.
பேசாம இரு ஆறுமுகம், குழந்தை ஏதோ தெரியாம செய்துட்டா. இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க.
ஒரு வழியோட நாம வந்திருக்கேன், அது நல்ல வழி. பழைய தேதியை போட்டு புதிய பத்திரத்தை தயார் பண்ணி கொண்டாந்துருக்கேன். நீங்க ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு.
அம்மா கையெழுத்து போடாத, பழைய எழுத்தையே மாத்திருவானுங்க.
மூச்சத்துக்கு ஏன்டா பேயா பாக்குறேன்?
யோமா, யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற? ஊர் சொத்திலேயே பிறந்து ஊர் சொத்திலேயே வளர்ந்து ஊரா வாய் வழியே ஏப்ப வர்ற கூட்டம் உன் கூட்டம் ஐயா. என்ன பார்த்தா நீ அந்த கேள்வியை கேட்கிற நீ?
சும்மா இருக்க. இங்க கொண்டாங்க பத்திரத்தை. அடாடாடா, மனுஷன்லாம் இப்படி இல்ல இருக்கணும். நேர்மைனா இதுல நேர்மை. நம்பி வந்தது வீண் போகல.
இந்தாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன? மைனர் அந்த கல்யாணத்தை ஞாபகப்படுத்த சொன்னாரு.
யோ மாமா, இனிமேல் அந்த வார்த்தையை சொன்ன உன் மரியாதை கெட்டு போயிடும்.
ஏண்டா
ஐயா, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அது அந்த மைனர் கேட்டா என்னையா செய்வ?
கேட்க மாட்டேங்கிறானே. கேட்டா அழகா முடிச்சு கொடுத்துட்டு ஜாம் ஜாம்னு சோரட் கார்ல போவேன்.
மானம் கெட்ட குடும்பம் ஐயா. இதுல மாமான்னா கோபம் மட்டும் வந்துருது.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
போயா, இடத்த கழுவி விடணும்.
ஐயோ,
அந்த
ஐயோ, திடீர்னு வரதா லெட்டர் போட்டிருக்காரு, என்ன செய்யறது?
என்னம்மா தங்கச்சி, என்ன தனியா பேசிட்டு இருக்கிற? என்ன கேட்ட தப்பா?
ஒண்ணு இல்ல,
என்ன ஒண்ணு இல்லைங்கிற கையில நோட்டீஸ் வச்சிருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆறுமுகம், ஆறுமுகம், நாளைக்கு உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஏமா, எனக்குன்னு என்ன வேலைமா இருக்குது? இந்த ஊர்ல யார் யாருக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலையை பாக்குறவன் எனக்கு வேலை. உனக்கு வேலை என்ன?
இது ஒரு முக்கியமான விஷயம், உன்னை நம்பிதான் சொல்றேன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே?
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அம்மாவை தவிர.
ஐயோ, இந்த விஷயம் முக்கியமா அம்மாவுக்கு தான் தெரியக்கூடாது.
அம்மாவுக்கே தெரியக்கூடாதா? ஆமா, யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டியா?
இல்ல.
எதையா தொலைச்சிட்டியா?
இல்ல.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னது?
இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் ஒழுங்கா படி படின்னு. படிப்புல கவனத்தை செலுத்திருந்தேன்னா இப்ப துடிக்கிற நிலைமை வந்திருக்குமா?
ஆறுமுகம், நீ என்ன சொல்ற?
பரீட்சையில பெயில் ஆயிட்ட, அவ்வளவுதானே?
ஐயோ ஐயோ, அது இல்ல.
பரீட்சையே வைக்கலையா?
ஐயோ, இங்க வா சொல்றேன்.
நான் நினைச்சேன், என்னடா காலேஜ்ல படிக்கிற பொண்ணு நீ படிப்பினுடைய பெருமையை காப்பாத்துவியோ தவறிடுவியோ நினைச்சேன், நீ காப்பாத்திட்ட. ஏமா, எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல.
என்னது?
காலேஜ்ல படிச்சா கண்டிப்பா காதல் பண்ணி ஆகணும்னு சட்டம் ஏதாவது இருக்குதா?
பாத்தியா பாத்தியா, இதுட்டு தான் உங்ககிட்ட நான் எதையுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
சரி சரி, கோவிச்சுக்காத. ஏம்மா, இந்த விஷயம் அவரோட அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
அவருக்கு அப்பா அம்மா இருக்க விஷயமோ அவருடைய வீடு எங்க இருக்குங்கிற விஷயமோ எதுவுமே எனக்கு தெரியாது.
நல்ல பொண்ணுமா நீ. குதிரை பந்தயத்துல பணம் கட்டி விளையாடுறான் கூட குதிரைக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தைரியமா விளையாடுறான். வாழ்க்கை பந்தயத்துல விளையாடுற நீ இந்த விவரம் கூட தெரியலன்னு சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்காமா?
சரி சரி, அம்மா வர நேரமாச்சு. உனக்கு இஷ்டம் இருந்தா அவரை கூட்டிட்டு வந்து உன் வீட்டுல தங்க வச்சுட்டு எனக்கு வந்து தகவல் கொடு. இல்ல
நீ வரல நீ. அண்ணா ஆசைப்பட்ட பொருளை தேடி வச்சு மனம் போல வாழ வைக்க எனக்கு ஒரு தங்கச்சி இல்ல, உனக்கும் ஒரு அண்ணன் இல்ல. அந்த குறைய நான் பூர்த்தி பண்றேம்மா. நாளைக்கு தானே வராரு?
ஆமா.
மோட்டார் கார் சைக்கிள்ல தானே வராரு?
ஆமா.
பேர் என்ன சொன்ன?
ராமு. என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்ல தங்கச்சி, இது நாள் வரைக்கும் அந்த கணக்கனை நான் தான் மாமா மாமான்னு கூப்பிட்டேன். இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவன் என்ன மாமா மாமான்னு கூப்பிடுவானே.
3 1 4 2 4.
நேற்று வரைக்கும் நல்லா இருந்தானே, அவனுக்கு என்னமா ஆச்சு?
லட்சாதிபதி ஆயிட்டாருப்பா.
லாட்டி அடிச்சிருந்தானே,
அவர்தான்ப்பா லாட்டரியில அடிச்சுட்டாரு 10 லட்சம்ப்பா.
ஆறுமுகம் வந்துட்டான். வாங்க ஆறுமுகம், வாங்க ஆறுமுகம். திடீர்னு அடிச்சது அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார் போல் இருக்கு. அம்மா என்னது, அவன் தான் ஐஸ்ல வச்ச மீன் மாதிரி இருக்கானா, இதுவும் அப்படி இருக்க. அம்மா ஆறுமுகம் வசதி ஆயிட்டாமா, அவனை வளைச்சு போடுமா.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் தன்னில் தேனாக.
பய விழுந்துட்டான், இன்னும் கொஞ்சம் தம் பிடிச்சு பாடுமா.
தம் மாருதம் மிட்டு ஜாயகம் போலு சுபஷா. ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம்.
மாப்பிள்ள ஆறுமுகரே, நீங்க லட்சாதிபதி ஆனதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஏன் இப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி கவலையோட இருக்கீங்க? மனசை தேத்திக்கங்க மாப்பிள.
அப்பா, நான் அவரை பாத்துக்கிறேன்ப்பா. நீங்க போய் அவருக்கு சூடா காப்பி வாங்கிட்டு வாங்கப்பா.
பீடி காப்பி வாங்கிட்டு வரமா?
போங்கப்பா. என்னங்க ஆறுமுகங்க, என் முகத்தை பாருங்க. நீங்க கண்ட கனவு பழிச்சிடுச்சுங்க.
ராக்கம்மா, என் கனவு இருக்கட்டும், நீ ரெண்டாவதா ஒரு கனவு கண்டேன்னு சொன்னியே, சினிமாக்காரனோட கார்ல போறதா, அது எங்க பளிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? நாம தான் இப்ப பணக்காரர் ஆயிட்டோமே, நாமளே 10 படம் எடுக்கலாம். அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம்.
எனக்கு அந்த பயம் இல்ல, நான் வந்த பயமே வேற.
வேற என்ன? சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டாங்களா? வந்துடுவாங்களே. 4 காசு வந்துட்டா போதும். நான் தாண்டா உங்க அப்பன், நான் தாண்டா உங்க சித்தப்பன், நான் தாண்டா உங்க அக்கா, நான் தாண்டா கொத்தேன்னு ஒருத்தரை கூட உள்ள சேர்க்க கூடாது. முதல்ல நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ராக்கம்மா, இத கேட்க எனக்கு என்னமோ போல இருக்குது.
அப்புறம் பணம் வந்த உடனே பொட்டி சாவியை நான் தான் இடுப்புல வச்சுக்குவேன்.
இது அதை விட என்னமோ போல இருக்குது.
ஐயோ, இந்த காப்பிக்காக காத்துக்கிட்டோம்னா நேரம் ஆயிடும். என்னங்க, வாங்க முதல்ல போய் ஏஜென்ட் பார்த்து டிக்கெட்டை கொடுத்து பணம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ராக்கம்மா, டிக்கெட் தானே?
ஏங்க ஏங்க அழுவுறீங்க?
டிக்கெட்டு பாரு, அவள் கடலை மாதிரி.
ஐயோ, என்னங்க இது தூள் தூளா கிழிச்சு வச்சிருக்கீங்க?
அன்னத்தோட தங்கச்சி கிழிச்சிருச்சு.
ஐயோ, கை கட்டினது வாய் கட்டலையே, ஒட்டிடலாமா?
ஒட்டுவோம்.
என்னடா ஒட்டுற
மாமா, டிகிரி காப்பி வாங்கிட்டு வந்தியா?
Degree copy?
அப்பா, 10 லட்சம் ரூபாய் டிக்கெட்டை பாருப்பா, கிழிச்சிட்டாங்கப்பா.
அம்மா, நீ நம்பரை தான் பாத்தியே தவிர வரிசை எதுன்னு பாத்தியாமா? நீ
நம்பரை தான் பார்த்தேன், பரிசைய பாக்கலையே. நீங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் தள்ளுங்க.
என்னடா கேக்க? இங்க வேண்டாம் கேக்க. இதுல ஜேஎல் வரிசைக்கு விழுந்திருக்கடா நம்ம டீ கடைக்காரனுக்கு. அவன் சந்தோஷத்தை ரெக்கார்டு வச்சுட்டு கொளுத்துறான்டா. உன் மூஞ்சிக்கு எங்கடா 10 லட்சம் விழுக போகுது? அந்த டிக்கெட் எடுத்துட்டு போய் பணம் போய் கேட்ட உன்னை தள்ளிடுவான் ஜெயில, ஞாபகம் இருக்கட்டும்.
ஏ எள்ளா? அப்ப 10 லட்சமும் எள்ளுதானா?
சிச்சை, எந்த
என்னமா மரியாதை தேயுது?
என்னடா மரியாதை மரியாதை?
கல்யாணம்னு போனா அம்மா சம்மதிக்க மாட்டாங்க. கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போலான்னா இவ சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏனா
உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணாட்டி உங்க தாலி என் கழுத்துல ஏறாதுன்னு பிடிவாதம் பண்றாங்க. இப்ப உனக்கு தேவை அப்பா அம்மா ஆசீர்வாதம், அவ்வளவுதானே?
உன் கல்யாணமே முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்க,
கவலைய விடு.
உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் காணுமே. இத பாருங்க, அவங்க வரலன்னா கல்யாணத்தை நிறுத்தி வச்சுட்டு அவங்க வந்த பிறகு வச்சுக்க வேண்டியதா. என்ன சொல்றீங்க?
ஆமாமா, வாங்கப்பா. என்ன மேட்டு?
மேல இடத்துல பர்மிஷன் கிடைக்கல, அதனாலதான் காலதாமதம்.
என்னது, மேலிடத்துல பர்மிஷன் கிடைக்கலையா?
ஆமா, மேலடா. அதான் கடவுள். எங்க அப்பா எந்த காரியத்தை செஞ்சாலும் கடவுள் முன்னாடி சீட்டை எழுதி போட்டு ஒரு முடிவுக்கு வருவாரு. அதுதான் மேலடம்னு குறிப்பிடுறாரு. இல்லப்பா,
ஒரு மாதிரியா பர்மிஷனை வாங்கி வந்து சேர்ந்துட்டப்பா.
என்னங்க, உங்க அம்மா குரல் ஆம்பளை குரல் மாதிரி இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, வர்ற வழியில ஆசைப்பட்டுட்டா மசக்கையோடு பார்த்து ஒரு பிளாஸ்க் நிறைய ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்த, அதை தின்னு விட்டு கரகராங்கிறான்.
அப்பம்மா, இவதான் கீதா, உங்க வருங்கால மருமகன்.
பேரு கீதாவா? பேரு அழகா இருக்கு, நீ அழகா இருக்க.
ஐயா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. எங்க அம்மாவுக்கு அடிக்கடி கால்ல குடையும் கொடைச்சல்.
நான் ஒரு ஏழை அனாதை. எப்படியோ நானும் உங்க பிள்ளைய ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிட்டோம். எங்க விருப்பத்தை நிறைவேற்றி வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணிருக்கோம், எதுக்கு நன்றி?
ஃப்ரெண்டுக்காகவா?
அப்பா அப்பா அப்பா,
ஒண்ணு இல்ல, இவருக்கும் கொடைச்சல்.
என்னங்க இது? எவ்வளவுதான் உரிமையா இருந்தாலும் அப்பாவை டாப்பட்டா பேசுறது.
அதாவது நானும் எங்க அப்பாவும் அவ்வளவு ஃப்ரெண்டா பழகுவோம் இல்லடாப்பா?
ஆமாடாப்பா. முகூர்த்தத்துக்கு நாளை ஆறுது, சீக்கிரமா வாங்கோ.
போலாமா அப்பம்மா? வாங்க.
மாங்கல்ய தர்மம் பண்ணுங்கோ. இந்தாங்க புஷ்பம், இந்தாங்கோ. மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபகே சஞ்சீவன சஹஸ்ரதாம் மாங்கல்ய தாரண சுபமந்தோ சுபமந்தோ.
நாங்க வந்த வேலை முடிஞ்சது, நாங்க புறப்பட்டுமா?
என்னங்க இது புறப்படுன்னு சொல்றாங்க?
அதாவது முன்னாடி போய் முறைப்படி உன்னை வரவேற்க வேண்டாமா, அதுக்கு தான் போறேன்னு சொல்றாங்க.
அதுக்காக ஆசீர்வாதம் கூட பண்ணாமலா?
இது வேற பாக்கி இருக்கா? அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் காலில் விழுங்க ஆசீர்வாதம்
ஒரு வழியா பண்ணிடுறோம்.
தொடாம பண்ணுங்க.
உன்னையே தொட போறோம்.
இது
அது எங்க அப்பா அம்மா பர்மால இருந்தாங்க. அங்க குண்டு விழுகிறப்பெல்லாம் குப்புற படுத்து படுத்து பழக்கம்.
கை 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 கை, யாரே கையில பிடிக்காதடா, எழுந்திக்கிறேன்டா. மகனே, டமான்னு குண்டு சத்தம் கேட்டுற, இன்னும் நடந்தில்லையா?
இருந்தாலும் உங்க புத்திய காமிச்சிட்டீங்க. வெடிய பட்டாசு வெடிச்சான். எழுப்பு.
பட்டாசா? அப்பா இவன் டமான்னு குண்டு சத்தம் கேட்டா போதும், குப்பரை படுத்தானா எழுந்திருக்க மாட்டான். எழுந்துடுறா.
நீ வேஷம் போட்டதை நான் மறந்துட்டேன்டா. மறந்துட்டியா? நானும் மறந்துட்டேன்.
என்னங்க இது?
உங்களை கூட்டிட்டு வந்தாரே.
இதெல்லாம் உங்க ஏற்பாடா?
இதா இதா இவங்க எல்லாம் என் கூட ராணுவத்துல வேலை செய்யறவங்க. உன் கழுத்துல தாலியை கட்டி ஊருக்கு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்காக நான் பண்ண ஏற்பாடுதான் அதெல்லாம்.
என்ன ஏமாத்துறதுக்கு இந்த வழிதானா?
உன்னை ஏமாத்துறது உன்னுடைய நன்மைக்காகத்தான் கீதா. இந்த உண்மையை எங்க அம்மா நேர்ல சந்திக்கும் போது தெரிஞ்சுக்குவேன்.
மா மா அன்னத்தை வர சொல்லுங்க. தாயே
ரொம்ப தூரம் பிடிச்ச பையன் போல இருக்க. வேண்டாம் பண்ணார பரதேசி பயல. அன்னத்தை வர சொல்லுங்களா, சோத்தை எப்படி வர சொல்றது?
வயிறு கூப்பிடுது.
வயசுல ஒரு வாயா ரத்த வாய் பயல.
ஐயா, வீட்டுல இருக்கிற மருமக கையால கொஞ்சம் சோறு போட சொல்லுங்க.
ஏன் என் முண்டாட்டி போட்டாதான் வாங்கிக்க மாட்டீங்களா?
வயசானவங்க போட்டாங்கன்னா கை உதறும், அதுல பாதி சோறு கீழே செதறும்.
நீ ஏன்டா இதை உரி உரி ஏன் மேல போடுற?
ஐயா, பசி உயிர் போகுது, சோறு போட சொல்லுங்க.
அடப்பாவி, இது என்னடா டிஃபன் கேரியரு?
ஒரே பாத்திரமா இருந்தா மொத்தமா போட்டுறாங்க, கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. குடும்ப டாக்டர் வேற கோவிக்கிறாருங்க.
வாலட்சணத்துக்கு குடும்ப டாக்டர் வேறயா? ஏண்டா இதுல கொட்டினா அவ்வளவு நீயே தின்னுடுவியா?
நான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பிச்சைக்காரங்க போட்டுருவேன்.
அடி செருப்பால.
ஐயா ஐயா சோரியா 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 ஐயா
சொரி எங்க அரிக்குது?
ஐயா சோறு சோறு ஐயா சோறு சோறு
சோறா? சொரியா சொரியாங்கிற.
இருடா கொண்டாந்து போட. சரி சரி.
ஐயோ அண்ணா அண்ணா, வெற்றி வெற்றி வந்தாச்சு இப்பதான்.
என்ன ஆறுமுகம், அவர் வந்தாச்சா? எப்போ? யாரா வந்திருக்கிறது?
அது வந்து இது வந்து இது எப்படி அம்மா, நம்ம பக்கத்து கிராமம் பாரி வாக்கம் இல்ல, அங்க கிருஷ்ணன் கோயில் ஒண்ணு இருக்குல்ல, அங்க மஞ்சக்குடி இஞ்சி கண்ணு பாகவதர்னு ஒருத்தர் ராமாயண கதா காலட்சேபம் பண்றாரு. அண்ணத்துக்கு அவர் கதை கேட்கணும்னு ரொம்ப ஆசை, வந்துட்டாரான்னு பாத்துட்டு வர சொல்லுச்சு. இல்ல
எனக்கு கூட அவர் கதை கேட்கணும்னு ஆசைதான்டா. நல்லா கதை சொல்றாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏண்டா அவர் ரொம்ப வயசானவரா?
என்னம்மா நீங்க அறியாத வயசுதானா?
ஆமாம்மா, மிஞ்சி போனா 25 இருக்கும். அம்மா ஒரு விஷயம், அவரு பிஞ்சிலேயே ரொம்ப பழுத்த ஞானம்மா.
என்னடா
என்ன ஆறுமுகம் நீ அவர் சொன்ன கதையை சொல்லுன்னு அவர் கதையை சொல்லிட்டு இருக்கிய.
ஐயோ அண்ணா, உன் அவசரம் எனக்கு புரியாம இல்ல. இது எவ்வளவு பெரிய விஷயம், இது அம்மா எதிரில் சொல்றதே தப்பு. நான் ஏதோ 5க்கு 2 பாதகம் இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
பகவானுடைய விஷயம் தானடா, சொல்லு.
ஆறுமுகம் ஆறுமுகம், இப்ப கதை நடந்துட்டு இருக்கா?
மும்முரமா நடந்துகிட்டு இருக்குது. நேற்றுக்கு ஆரம்பிச்சாரு, என்னைக்கு முடிக்கிறாரு?
அம்மா அம்மா அம்மா, நானும் போய் கதை கேட்டுட்டு வரேம்மா.
அம்மா அம்மா அம்மா, நானும் அன்னத்தை கூட்டு போயிட்டு வரேம்மா. அன்னத்துக்கு ராமு கதைன்னா ரொம்ப பிரியம்.
ராமு கதையா?
இது ராம ராம ராமர் கதை.
மகன் அருண் எழுதியது. நான் என் மனைவியின் நலம் தங்கள் நலத்தையும் அம்மா நலத்தையும் அறிய ஆவலாக உள்ளேன். அம்மா நலமா? அவதான் 3 வேளை தின்னுட்டு 6 வேளை திட்டுறாளடா. அம்மா இன்னும் என் மீது கோபமாகத்தான் இருக்கிறார்களா? என் மனைவி வீட்டிற்கு வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்க துடியா துடிக்கிறான். அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா உன் பொண்டாட்டிக்கு வாதம் தாண்டா வரும். என் மகன் ஆசையா பிரியமா எழுதுறது. ஐயோ கட்சிக்கார எழுத்தெல்லாம் நொறுங்குது.
ஊர்ல உலகத்துல மச்சான் உறவு அக்கா பகைங்கிற மாதிரி இங்க அப்பா உறவு அம்மா பகையா?
ஓஹோ, நீ அருணுக்கு அம்மா இல்ல, நீ இப்படி அவனை கரிச்சு கொட்டுறதை பார்த்தா உன்னை சித்தின்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லாம கொள்ளாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த தாய் தான் சும்மா இருப்பா? ஏதோ கோபத்துல 4 வார்த்தை பேசினா அதுக்காக வீட்டு படியாராம அப்படியே வெளியே போயிடுறதா? என்னடா நம்ம பையன் அம்மா அப்பா சொத்து சொகம் எல்லாத்தையும் மறந்து ஒரு 6 கட்ட நயனத்தினாலே போயிருக்கானேன்னு உங்களுக்கு சூடு சொரணை ஈனா மானம் ஏதாவது இருக்கா?
நீ இப்படி அடிக்கடி சொல்றதுனால எல்லாம் என்னை விட்டு போயிட்டு இப்ப என்ன இருக்குன்னே தெரியல.
சும்மா இருங்க.
இந்த பாரு, பையன் ஒரு தப்ப பண்ணிட்டான். அவனை மன்னிச்சு மகனையும் மருமகளையும் வீட்டுல ஏத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். புத்தி இருந்தா.
எனக்கு மருமகளா வர்றதுக்கு ஒரு யோகிதைய அந்தஸ்து வேணுங்க. ஏதோ ஒரு அனாதை வைத்த போய் என்னுடைய மருமகளா ஏத்துக்க சொல்றீங்களா?
சரியா சொன்னம்மா. இவன் இருக்கிறானே, இவன் ஒரு தலையாட்டி பொம்மை. இந்த பக்கமும் ஆடுவான், அந்த பக்கமும் ஆடுவான்.
ஏன் தலை நான் இஷ்டம் போல ஆட்டுவேன், அதுக்கு என்னடா? ஏன் ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான்டா இருந்தேன். உன் சம்சாரம் பக்கம் தான் நியாயம்.
அதுதான் நியாயமா? டேய், நம்ம ரயில் அடி சிநேகிதன் இல்லடா, சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா சின்ன பள்ளிக்கூடத்துல படிச்சு ஒன்னா ஃபெயிலானவங்க.
சுமாரா செல்லம் கொடுக்கறதுக்கு ஒரு அளவு வேணாமா? உன் புள்ள கட்டதே உன்னாலதான்.
அட பாவி, அடே உனக்கு ஒரு பையன் இருக்கிறான்டா, நாளைக்கு நான் இதே திருப்பி சொல்றவன் நடந்துருவான்.
அவர் ஒண்ணு அப்படியெல்லாம் வளர்க்கவே மாட்டார்.
சேஷாச்சலம், நான் எழுதி தரேன். உன் புள்ள மாதிரி என் புள்ள மட்டும் எனக்கு தெரியாம கல்யாணம் கட்டிக்கிட்டு என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா I say you get out
அப்படின்னு அவன் ஒன்ன சொல்லுவானா?
நான் சொல்லுவேன்டா, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன்.
அவருக்கு எவ்வளவு ரோஷம் இருக்கு பாத்தீங்களா?
அது ஏண்டி, எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல இவனை விட ரோஷக்காரனாவும் அறிவாளியாவும் இருந்தேன்.
யாரு நீங்க? ஐயோ.